இது உண்மையிலேயே இதையெல்லாம் பார்க்கின்ற போது, அங்கே மக்கள் ப படுகின்ற அவல நிலையெல்லாம் பார்க்கின்ற போது, சென்னையில் நடக்கக்கூடிய அவல நிலையெல்லாம் பார்க்கின்ற போது தமிழகம் தத்தளிக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு.
இந்த வெள்ளம் ஏற்படாத அளவுக்கு இயற்கையை வழிவகுத்திருந்தார்கள் நம்முடைய தமிழ் முன்னோர்கள் என்பது நன்றாக தெரிகிறது. தண்ணீர் மேலாண்மையை திராவிட அரசாங்கங்கள் ஏற்படுத்தவில்லை. திராவிட மாடலுடைய முதலமைச்சர், அது என்ன மாடல்னு எனக்கு தெரியல. திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்களுக்கு முதுகெலும்பு இருக்குமானால் நீங்கள் ஆந்திராவில் போய் தேர்தலில் நிற்கணும், கர்நாடகாவில் போய் தேர்தலில் நிற்கணும், கேரளாவில் போய் தேர்தலில் நிற்கணும்.
ம் ம்
சென்னை, காஞ்சிபுரம், செங்கற்பட்டு, நம்முடைய திருவள்ளூர் நாலு மாவட்டங்களும் தண்ணீரிலே மூழ்கிவிட்டன.
ம் ம்
இந்த நாலாயிரம் கோடி ரூபாய் எங்க கொண்டு போய் போனீங்க? இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டம், நெல்லை மாவட்டம், தென்காசி மாவட்டம், குமரி மாவட்டம் வெள்ளத்தால் அழிந்திருக்கிறது என்றால் என்ன பொருள்? உரிய நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்பதுதானே பொருள். அன்றைக்கு வந்து வானிலை அறிவிப்பு கிடையாது.
இப்போ நீங்க இதை சொன்னா கேட்கிறேன், அமைச்சர் ஒருத்தர், திமுக சார்ந்த அமைச்சர் ஒருத்தர் பேசியிருக்காரு, வானிலை ஆய்வு மையம் வந்து முன்கூட்டியே எங்களுக்கு சொல்லலை, மழை வரும்னு சொன்னாங்க, ஆனா இந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில மழை வரும்னு சொல்லலை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது எப்படி சரியாகும்? அந்த இடத்துல போய் விமான நிலையத்தை போடணும்னு விவசாயிகளை வெளியேற்றிக் கொண்டிருக்கிறீர்கள்.
ம் ம்
அதுவும் குண்டர் சட்டத்தின்படி. தமிழ்நாட்டை பழிவாங்குவதிலே நடுவண் அரசு குறியாக இருக்கிறது என்பதை நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும்.
வணக்கம் Valari நேயர்களே, இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைகிறார் மூத்த தமிழ் தேசியவாதியும் எழுகுதிரின் ஆசிரியருமாக அருகோ ஐயா அவர்கள் நம்மோடு இணைகிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்,
நீண்ட நாள் கழித்து உங்களோடு சந்திக்கின்றேன், மற்றற்ற மகிழ்ச்சி.
மிக்க நன்றி.
நலமா இருக்கீங்களா?
நலம் எப்படி இருக்க முடியும்? தமிழகமே மழையால் பாழ்பட்டு கிடக்கிறது.
கண்டிப்பா.
ஆகையினால நலக்குறைவுதான். சொல்லுங்கள்.
ம் ம் இதுவரையிலும் வரலாறு காணாத அளவுக்கான தென் மாவட்டங்களில் மழை பொழிவு இருந்திருக்கிறதாக சொல்றாங்க. இப்போ கிட்டத்தட்ட அந்த டிசம்பர் மாதத்துல முதல் வாரத்துல சென்னையில வந்த புயலின் காரணமாக சென்னை ஒட்டுமொத்தமாக தத்தளித்து சென்னையே மீளாத நிலையில் இருக்கும்போது அதற்குள்ளாகவே இந்த தென் மாவட்டத்துல குறிப்பா அந்த குமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இந்த பகுதிகளெல்லாம் வரலாறு காணாத மழை பெய்திருக்கு. இந்த மழையின் காரணமாக பெரும் வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. அதனால நிறைய உயிர் சேதங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. இதுவரையிலும் இப்படி ஒரு மழையை நாங்கள் பார்த்ததே கிடையாது அப்படிங்கிறத நிறைய பேர் பதிவு செய்கிறாங்க. இது உண்மையிலேயே இதையெல்லாம் பார்க்கின்ற போது அங்கே மக்கள் ப படுகின்ற அவல நிலையெல்லாம் பார்க்கின்ற போது, சென்னையில் நடக்கக்கூடிய அவல நிலையெல்லாம் பார்க்கின்ற போது தமிழகம் தத்தளிக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு.
உண்மைதான். வரலாற்றுப்படி பார்க்க போனீர்கள் என்றால் இந்த மழை வெள்ள சேதத்தை பற்றி சிந்திக்கிற போது இந்திய துணைக்கண்டமே தமிழகத்தோடு தான் துணை பிணைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் என்று கேட்டால், தென்மேற்கு பருவக்காற்று இங்கே இருந்துதான் கிளம்பி வடக்கே இமயமலையை மோதி அது வடகிழக்கு பருவக்காற்றாக மீண்டும் வருகிறது.
ம்
ஆக இந்திய துணைக்கண்டம் முழுவதும் இந்த மழை வளம் என்பதை பற்றிய போது சொல்லுகிற போது தமிழகத்தோடு பிணைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் என்று கேட்டால், நீங்கள் வரலாற்றை பார்த்தீர்கள் என்றால் புறநானூற்று புலவன் காரிகிழான் பாடுகிறான் மிக அருமையாக. அன்றைக்கே தமிழகத்தினுடைய வரலாற்றை பற்றி சொல்லுகிற போது, வடா அது பனிபடு இமயத்தின் வடக்கும்.
ம்
பண்டை தமிழ்நாடு எங்கே இருந்திருக்கிறது? இமய தொடர் இருக்கிறதலா, அதற்கு வடக்கிலும் தமிழ்நாடு இருந்திருக்கிறது.
ஆமாம். ம்
வடா அது பனிபடு நெடும நெடுந்தொடர் வடக்கும்.
ம்
அங்கே இமயம் என்கிற சொற்கூட வரவில்லை, அது சம்ஸ்கிருத பெயர்.
ஆமாம். ம்
வடா அது பனிபடு நெடுவரை வடக்கும், தெனா அது உருகெழு குமரியின் தெற்கும்.
ம் ம்
தமிழகத்தினுடைய தெற்கு எல்லை என்பது அன்றைக்கு குமரி மலை இருந்தது. குமரி மலைதான் உலகத்தினுடைய கொடுமுடியாக இருந்தது. அந்த குமரிக்கண்டம் கடலில் மூழ்கியதால் தான் கடலிலே இருந்த இமயமலை மேலே வந்திருக்கிறது.
ஆமாம்.
ஆக உலகத்திற்கே தலைமையாக இருந்தது குமரிக்கண்டம், குமரிக்கண்டத்தினுடைய குமரி மலை தொடர்.
ம்
ஆக தெனா அது உருகெழு குமரியின் தெற்கும், குடா அது தொன்று முதிர் பெவ்வத்தின் குடக்கும். அதாவது தமிழகத்தினுடைய மேற்கு எல்லை என்றால் அரபிக்கடலை தாண்டி இன்றைக்கு ஒமான் என்கிற நாடு இருக்கிறது, ஈராக் என்கிற நாடு இருக்கிறதே, அதுவரை தமிழகத்தினுடைய நிலப்பரப்பு பரவி இருக்கிறது.
ஆமாம். சரி சார். ம்
குடா அது தொன்று முதிர் பெவ்வத்தின், தொன்று முதிர் பெவ்வம் என்பது இன்றைக்கு அரபிக்கடல் என்று சொல்லப்படுகிறது. அதற்கும் மேற்கே ஈராக் வரை தமிழகத்தினுடைய எல்லை பரவி இருந்தது.
ம்.
இங்கே பார்க்க வேண்டும் தமிழனுடைய தொலைநோக்கை, இங்கே பார்க்க வேண்டும். குடா அது கரை பொறு தொடுகடல் குடக்கும்.
ம்.
அதாவது தமிழகத்தினுடைய கிழக்கு எல்லை என்பது கடல் என்றைக்கும் தமிழக கரையோடு போரிட்டு கொண்டிருக்கிறதா. எவ்வளவு தீர்க்க தரிசனம் பாருங்கள். குடா குணா அது தொன்று கரை பொறு தொடுகடல் குட குணக்கும்.
ம்.
இன்றைக்கும் கூட பாருங்கள், இப்ப மிக்சம் மிக்ஜம் புயல் என்கிற எல்லா புயல்களும் நம்ம தமிழகத்தை ஒட்டித்தான் எழுந்து போகிறது.
ஆமா. கண்டிப்பா.
அப்படி என்றால் குணா அது கரை பொறு தொடுகடல் குணக்கும் என்று எவ்வளவு அழகாக தீர்க்க தரிசனமாக அன்றைக்கு தமிழக எல்லைகளை காரிகிழான் என்கிற சங்க புலவன் பாடியிருக்கிறான் என்பதை நாம் வைத்து பார்க்கிற போது, ஆனால் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த மழை வெள்ளம் என்பது நீங்க தமிழகத்தை பொறுத்த அளவில் மூவாயிரம் ஆண்டுகள் தமிழகம் பழமையானது.
ம். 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 கண்டிப்பா.
இந்த மூவாயிரம் ஆண்டுகள் வரலாற்றை பார்க்கிற போது இது மாதிரியான பெருவெள்ளங்கள் வறட்சி வந்திருக்கிறது.
சரி.
பன்னிரண்டு ஆட்டை வறட்சி என்று சிலப்பதிகாரத்தில் வருகிறது. பாண்டிய நாட்டில் வறட்சி வந்தது என்று வருகிறதே தவிர இது போன்ற வெள்ள நிகழ்வு வந்ததாக நம்முடைய பண்டைய வரலாறு கூறவில்லை.
ம்.
அப்படி என்றால் அவர்கள் இந்த வெள்ளம் ஏற்படாத அளவுக்கு இயற்கையை வழிவகுத்திருந்தார்கள் நம்முடைய தமிழ் முன்னோர்கள் என்பது நன்றாக தெரிகிறது. ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். சோழ நாட்டு மன்னன் தொண்டை நாட்டு மன்னனாக மாறி தொண்டை நாட்டினுடைய முதல் அரசனாக இருந்தவன் தொண்டைமான் இளந்திரையன். அவனுக்கு ஏன் அந்த பெயர் வந்து தெரியுமா? தொண்டைமான் இளந்திரையன்.
ம்.
பெருந்திரை என்றால் கடல், பெரிய பெரிய அலைகள் வருகிறதுனால.
சரி.
ஆனா இளந்திரை என்பதற்கு என்ன காரணம்னா, இந்த தொண்டை நாட்டில் ஏரிக்கு அடுத்து ஒரு ஏரி, அடுத்து ஒரு ஏரி, அடுத்த ஒரு ஏரி என்று அமைந்திருந்ததனால் இந்த ஏரிகளில் அந்த இளந்திரை சின்ன சின்ன அலைகள் வருமாறு நாட்டை அவன் உருவாக்கி இருந்ததனால் அவனுடைய பெயர் இளந்திரையன்.
ம்.
எப்படி பேருங்க?
ரெண்டு.
பெருந்திரையன் என்றால் கடலுக்கு அதிபன், இவன் இளந்திரையன் என்றால் நாட்டை அந்த அளவுக்கு தண்ணீர் மேலாண்மையை வகித்தவன் என்று பொருள்.
ம். ம். ம்.
ஆனால் இன்றைக்கு இன்றைய தமிழ்நாட்டில் அடிக்கடி வெள்ளம் வருகிறது என்றால் என்ன காரணம்? தண்ணீர் மேலாண்மையை திராவிட அரசாங்கங்கள் ஏற்படுத்தவில்லை.
ம்.
ஒன்றை நீங்கள் பார்க்க வேண்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு மிகப்பெரிய புயல் வெள்ளம் வந்து நம்முடைய தனுஷ்கோடி அழிந்தது. தனுஷ்கோடி அழிந்ததன் காரணமாக தனுஷ்கோடிக்கும் தலைமன்னாருக்கும் இடையே ரயில் போக்குவரத்து இருந்தது.
ஆமாம்,
இலங்கைக்கு அன்றைக்கு ரயிலே போகலாம்.
சென்னையிலேருந்தே ரயிலில் போயிடலாம் இல்லையா?
எங்க ராமேஸ்வரம் போர்ட் மெயிலில் போய் ரயிலில் தலைமன்னார் வரைக்கும் போகலாம்.
ம். ஆமாம்.
அந்த வசதி வெள்ளைக்காரன் காலத்திலே இருந்தது.
ம் ம்
அந்த வசதியை அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்த அந்த புயல் வெள்ளத்தின் காரணமாக அடித்து கொண்டு போய்விட்டது. நீங்கள் பார்க்க வேண்டும், அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்தது, இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல இருக்கிறோம்.
ம்.
மீண்டும் அது கட்டி அமைக்கப்பட்டிருக்கிறதா? உள்ளபடியே புனருத்தாரணம் என்றால், நிவாரணம் என்றால், ஒரு அழிவு ஏற்பட்டால் அந்த அழிவை மாற்றி ஆக்கத்தை உண்டாக்குவதுதான் புனருத்தாரணம்.
ஆமாம்.
ஆனா அறுபத்தி ஒண்ணுல ஏற்பட்ட சேதம் இதுவரை நிரவல் செய்யவில்லை.
ம் ம்.
அதை போல நீங்கள் இந்த ஆண்டு நம்முடைய முதலமைச்சர், திராவிட மாடலுடைய முதலமைச்சர், அது என்ன மாடல்னு எனக்கு தெரியல. தமிழ்நாட்டில் அரசாங்கம் இருந்தால் அது தமிழ் மாடலாகத்தான் இருக்கணும்.
ஆமாம்.
அது என்ன திராவிட மாடல்?
ம்.
திராவிட மாடல் நீ போய் ஆந்திராவில் போய் பேசுவியா? நீ கர்நாடகத்தில் போய் பேசுவியா? கேரளாவில் போய் பேசுவியா? திராவிட மாடல்னா அதானே. அங்கே போய் போட்டியிடணும் முதல்ல.
ஆமாம்.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்களுக்கு முதுகெலும்பு இருக்குமானால் நீங்கள் ஆந்திராவில் போய் தேர்தலில் நிற்கணும், கர்நாடகாவில் போய் தேர்தலில் நிற்கணும், கேரளாவில் போய் தேர்தலில் நிற்கணும்.
ம். ம்.
ஏனென்றால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் கேஜரிவால் பெரிய அரசியல் பாரம்பரியமுடையவர் அல்ல.
ஆமாம்.
அண்ணா ஹசேரா ஊழலுக்கு எதிராக நடத்திய உண்ணாவிரதத்துக்கு ஏற்பாடு செய்தவர், அவ்வளவுதான். அவரே ஒரு கட்சியை தொடங்கி டெல்லியை ஆட்சியை பிடித்தார். அடுத்தபடி பஞ்சாப் ஆட்சியை பிடித்தார். குஜராத்தில் கூட பிரதமர் மோடியினுடைய அந்த குஜராத்திலேயும் தேர்தல் நின்று அஞ்சு சதவிகித வாக்குகளை பெற்றார்.
எம்எல்ஏ வச்சிருக்கார். ஆமாம்.
அப்படியானால் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளபடியே அவர்கள் பேசுகிற அந்த கொள்கையில் அவர்களுக்கு பற்று இருக்குமானால் ஆந்திராவுக்கு போயிருக்க வேண்டும், கர்நாடகாவுக்கு போயிருக்க வேண்டும். மாறாக இல்லையே. ஆனால் இன்றைக்கு என்ன சொல்லுகிறது? நாங்கள் ரெண்டாயிரத்து பதினேழே பதினைந்திலே ஏற்பட்ட வெள்ளச் சேதத்தை அதிமுக அரசாங்கம் சரிவர கையாளவில்லை. நாங்கள் முன்னோ முன்னாலேயே திட்டமிட்டோம். என்ன திட்டமிட்டிருக்கிறீங்க? நாலாயிரம் கோடி செலவு பண்ணதாக சொல்லுகிறீர்கள்.
ம்.
ஆனால் சென்னை, காஞ்சிபுரம், செங்கற்பட்டு, நம்முடைய திருவள்ளூர் நாலு மாவட்டங்களும் தண்ணீரிலே மூழ்கிவிட்டன. இந்த நாலாயிரம் கோடி ரூபாய் எங்கே கொண்டு போய் போனீங்க?
ம் ம்.
என்ன நீங்க செஞ்சீங்க?
உள்ளபடி சொல்ல போனால் சென்னை நகரத்திலேயே நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு சென்னைக்கு வந்தேன். அப்போ சென்னை நகரத்தில் இருநூறு ஏரிகள் இருந்தன. எத்தனை ஏரி?
இருநூறு ஏரி. ம்.
இருநூறு ஏரிகள் இருந்தன.
இப்போ அந்த ஏரியெல்லாம் என்னவா இருக்கு?
அதுதானே நீங்க அதைத்தான் பார்க்க வேண்டும்.
ம் ம்.
அந்த ஏரிகள் இருக்கிற இடங்களெல்லாம் பள்ளங்கள்.
சரி.
மழை பெய்தால் அதை நீ வீடு கட்டினாலும் சரி, நீ என்ன பண்ணாலும் சரி, அந்த பள்ளங்களை நோக்கி வெள்ளங்கள் வரும். இது பழமொழி இல்லையா?
ஆமாம்.
அப்போ அந்த ஏரிகள் இருந்த இடங்களில் பெருகுகிற தண்ணீரை ஒழுங்காக கூவம் ஆற்றிலோ அடையாற்றிலோ சேருவதற்கு என்ன திட்டமிட்டிருக்கிறீர்கள்? அடைய கூவம் ஆற்றை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் காஞ்சிபுரம் பச்சையப்ப முதலியார் பச்சையப்பன் கல்லூரியை நிறுவுவதற்காக அவர் ஒவ்வொரு நாளும் கூவம் ஆற்றிலே குளித்து விட்டுத்தான், அது எங்க பாரிமுனையில கூவம் ஆற்றில் குளித்து விட்டு ஒவ்வொரு நாளும் அந்த கோவிலுக்கு போவார் என்று அவருடைய வரலாறு கூறுகிறது.
ம் ம். சரி.
அப்படி என்றால் பச்சையப்ப முதலியார் காலம் வரை அது தூய்மையான ஆறாக இருந்திருக்கிறது.
ஆமாம்.
அப்போ இப்போ ஏன் அது சாக்கடையாக மாறுச்சு?
ம்.
சாக்கடையாக மாறுவதற்கு என்ன காரணம்? சென்னையிலே இருந்த அத்தனை தொழிற்சாலைகளும் அவர்களுடைய கழிவு நீரை கூவமாற்றிலே விடுகிறார்கள். அவர்களுடைய கழிவு நீரை கூவமாற்றிலே விட முடி விட முடியுமானால் நீங்கள் சென்னை நகரத்திலே இருந்த அந்த ஏரிகளினுடைய தண்ணீரை ஏன் கூவமாற்றிலேயோ அல்லது அடையாற்றிலேயோ விடுகிற திட்டமிட்ட மாபெரும் திட்டத்தை நிறைவேற்றி இருக்க முடியாது?
கண்டிப்பாக.
உதாரணமாக நான் சொல்லுகிறேன். இப்பொழுது நுங்கம்பாக்கம் ஏரி, வள்ளுவர் கோட்டம் இருக்கிறது, அது பெரிய ஏரி.
ம்.
அந்த காலத்தில் திருமணமாகாத போது நானெல்லாம் அறுபதுகளில் அந்த ஏரி கரையில் மிகப்பெரிய மரங்கள், ஆலமரங்கள் இருக்கும். அந்த ஆலமரங்களுடைய வேர்களே பெரிய பெரிய வேர்கள் இருக்கும்.
சரி.
அந்த வேர்களில் உட்கார்ந்து நிலக்கடலை சாப்பிட்டு கொண்டு அரசியல் பேசிக் கொண்டிருந்தோம்.
ம் ம்.
ஆனால் இன்றைக்கு அது ஏரி எங்கே போனது என்று தெரியவில்லை. ஆனால் மழைக்கு தெரியும், எந்த பள்ளம் இருந்ததோ அங்கதான் மழை வெள்ளம் கூடும்.
ம்.
அப்போ அந்த நுங்கம்பாக்கம் ஏரியிலே தேங்கிய நீர்கள் எல்லாம் எங்க போகும்? குடியிருப்புகளில் தானையா போகும்.
ஆமாம்.
அந்த ஏரி நீர் அப்படியே ஆற்றுக்கு போகிற அல்லது கடலுக்கு போகிற வழியை செய்திருந்தீர்களானால் இன்றைக்கு சென்னையிலே இருந்த இருநூறு ஏரிகள், உதாரணமாக அண்ணா நகர் இருக்கிறது பக்கத்தில் தான் இருக்குது.
ஆமாம்.
இந்த அண்ணா நகர் எது தெரியுமா?
ம்.
ஏழு ஏரிகளும் அதனுடைய பாசன பகுதிகளும் தான் அண்ணா நகர். ஏழு ஏரிகள். முகப்பேர் என்று சொல்கிறோமே, அது ஒன்றும் இல்லை, முகப்பு ஏரி, முன்னால இருந்த ஏரி, அதான் முகப்பேர் இன்றைக்கு வழங்குகிறது.
ம் ம்.
அப்போ இந்த ஏரி தண்ணிகள் எல்லாம் அப்பொழுது அந்த காலத்துல இந்த மாதிரியான விஞ்ஞான கருவிகள் இல்லாத போதே நம்முடைய முன்னோர்கள் அந்த ஏரி தண்ணீர்களுக்கு கடிக்கா கலிங்கால் அமைத்து அவை கடலுக்கோ அல்லது ஆற்றுக்கோ போக வழி வழி செய்திருக்கிறார்களா இல்லையா?
ஆமாம். கண்டிப்பா.
அதை போலேதான் தென்னகத்திலே இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டம், நெல்லை மாவட்டம், தென்காசி மாவட்டம், குமரி மாவட்டம் வெள்ளத்தால் அழிந்திருக்கிறது என்றால் என்ன பொருள்? உரிய நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்பதுதானே பொருள்.
ஆமா.
வள்ளுவன் சொல்லுவான் மிக அழகாக, வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும்.
ம். ம். ம்.
அதாவது கேடு என்பது, சங்கடம் என்பது, வெள்ளம் என்பது வருவதற்கு முன்னாலே தன்னுடைய பாதுகாப்பை செய்து கொள்ளவில்லை என்றால் தீ பற்றி எரிகிற போது எதிரே வைக்கோல் படைப்பு இருக்கிறதே, அது எரிஞ்சு சாம்பலாயிரும் இல்லையா?
ம். ம். ஆமா.
அது போன்றுதான் இப்பொழுது தமிழகத்திலே நடந்திருக்கிறது.
ம்.
இவற்றை மாற்றுவதற்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? ஏன் என்று கேட்டால், தமிழகம் முழுவதும் நம்முடைய முன்னோர்கள் மிகப்பெரிய தொலைநோக்குடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். வெள்ளம் வருகிற போது அந்த வெள்ளத்தை ஆங்காங்கே தேக்கி குளங்கள் கண்மாய்களை நிரப்பி அவற்றின் மூலம் ஒரு ஈராண்டு மூவாண்டு மழை இல்லை என்றாலும் அதனை வளத்தை பேணிக் கொள்ளுகிற தன்மையை தமிழ்நாட்டிலே நம்முடைய மூதாதையர்கள் உண்டாக்கி இருக்கிறார்கள்.
கண்டிப்பா.
ஆனால் இன்றைக்கு விஞ்ஞானம் பரவி இருக்கிறது. அன்றைக்கு வந்து வானிலை அறிவிப்பு கிடையாது.
ம். ம்.
ஒவ்வொரு விவசாயியும் ஒவ்வொரு குடிமகனும் வானை நோக்கி எப்பொழுது மழை வருகிறது, எப்பொழுது காற்றடிக்கிறது என்று பின்ன நோக்கி அவர்களே ஏரிகளை அமைத்து கொண்டதுதான். இன்றைக்கு வானிலை அறிவிப்பு மணிக்கு ஒரு தடவை சொல்றான், இத்தனை மணிக்கு இந்த இடத்துல புயல் தாழ்வு மண்டலம் வரும், அது புயலாக வரும், இங்கெங்க அடிக்கும் என்று சொல்கிறார்கள்.
ம். ம். இப்ப ஆமா, இப்ப நீங்க இதை சொன்னனால கேட்கிறேன். அமைச்சர் ஒருத்தர், திமுக சார்ந்த அமைச்சர் ஒருத்தர் பேசியிருக்காரு, வானிலை ஆய்வு மையம் வந்து முன்கூட்டியே எங்களுக்கு சொல்லலை, மழை வரும்னு சொன்னாங்க, ஆனா இந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில மழை வரும்னு சொல்லலை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது எப்படி சரியாகும்? முன்கூட்டியே தான் சொல்லி இருக்கிறார்கள்.
ம்.
சென்னை வானிலை வானிலை அமைப்பு வானிலை அமைப்பு முன்கூட்டியே எல்லா தகவல்களையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ம். சரி.
ஆகையினால இவர்கள் முன்னேற்பாடுகளை செய்யவில்லை.
ம்.
நான் கேட்கிறேன், அறுபத்தி ஒண்ணுல ஏற்பட்ட அந்த புயல் வெள்ளத்திற்கு பிறகு, அப்பொழுது அந்த அறுபத்தி ஒண்ணில ஏற்பட்ட புயல் வெள்ள சேதத்தின் போது தமிழகத்தினுடைய முதலமைச்சராக யார் இருந்தா?
ம். ம்.
காமராஜருக்கு பிறகு பக்தவத்சலம் வந்தார்.
பக்தவச்சலம்.
பக்தவத்சலத்தை என்ன பாடுபடுத்தினாங்க திமுக காரர்கள்.
ம்.
அவரும் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை அதற்கு அதிலே ஈடுபட்ட மாணவர்களை காக்கை குருவிகளைப் போல சுட்டு தள்ளினார் பக்தவத்சலம்.
ம். ஆமா.
காசி ஆனந்தன் பாடுவார், மிக அருமையாக பாடுவார்.
ம்.
பக்தவத்சலம் பாடையில் வரும் நாள் பகைவர் தமிழர் திருநாள், அவன் பாடை சடலத்தில் காரி உமிழும் நாள் எங்கள் விழா நாள்னு காசி ஆனந்தா அந்த காலத்தில். ஏன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தமிழ் மாணவர்களை எல்லாம் காக்கை குருவிகளைப் போல சுட்டுத் தள்ளியதை பொறுக்க முடியாமல் காசி ஆனந்தா அப்படி பாடினார்.
சரி.
அப்படிப்பட்ட பக்தவத்சலம் அவர் செய்ய செய்வார்னு எதிர்பார்க்க முடியாது.
ம்.
அதற்கு பிறகு அறுபத்தி ஏழுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது.
ம். ம்.
அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று திராவிட கட்சிகளினுடைய ஆட்சிதான் தமிழ்நாட்டிலே நடந்து வந்திருக்கிறது.
ஆமா. ம். ம்.
நான் கேட்கிறேன், இந்த வெள்ள நிவாரணம் வரும், வெள்ளம் வருகிற போது இந்த பாதிப்புகள் ஏற்படும் என்பது நன்றாக தெரியும்.
ஆமா.
இவற்றை மாற்றுவதற்கு இந்த கழக அரசுகள் என்ன திட்டமிட்டு நிறைவேற்றி இருக்கின்றன, அதை நீங்க பார்க்கணும்.
ம். கண்டிப்பா.
உதாரணம், நான் முதலே சொன்னதைப் போல அறுபத்தி ஒன்னில் சேதமுற்ற தனுஷ்கோடி பாலத்தை, ரயில் தொடர்வண்டி தொடர்வண்டி சர்வீஸை மீண்டும் நிறுவுவதற்கு நீங்க என்ன செஞ்சீங்க?
ம். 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 ம்.
அது இல்லாததன் காரணமாகத்தான் இன்றைக்கு தமிழர்கள் இலங்கையிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். ஒன்று சிங்கள அரசாங்கத்தினுடைய கொடுமை, இன்னொன்று வாழ முடியாத கொடுமை, தமிழ்நாட்டுக்கு வந்து போக முடியாத ஒரு சூழல்.
ம். ம். ம்.
இவற்றின் காரணமாகத்தான் இன்றைக்கு இலங்கை சிங்களமயமாக மாறிக்கொண்டிருக்கிறது.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு நடைபெற்ற அந்த புயல் வெள்ள சேதத்திற்கு நிவாரணம் தேடியிருப்பார்களானால் இலங்கையோடு இருந்த அந்த தொடர்வண்டி போக்குவரத்தை மீண்டும் தொடங்கி இருப்பார்களானால் இன்றைக்கு இலங்கை சிங்களவர்களுடைய நாடு என்கிற நிலை ஏற்பட்டிருக்காது.
ம். ம். ம்.
ஏன் என்று கேட்டால் தமிழர்கள் போக்குவரத்திலே இருந்திருப்பார்கள்.
ம்.
இன்றைக்கு அது இல்லை. விமானத்தின் மூலம்தான் இலங்கைக்கு போய் வர வேண்டிய நிலை இருக்கிற போது ஏழை பாழைகள், சாதாரண தமிழர்கள் ஈழத்திற்கு போய் வரக்கூடிய ஒரு சூழல் இல்லை. இந்த நிலையை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு சிந்தித்து பார்க்க வேண்டும். அறுபத்தி ஒன்றிற்கு பிறகு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே இருந்து இன்றைக்கு வரை திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியிலே இருக்கிறது, அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே இருக்கிறது.
ம். ம்.
அந்த புயல் வெள்ள நிவாரணத்தை மாற்றுவதற்கு, மீண்டும் அந்த வசதிகளை ஏற்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் என்ன செய்தது?
ம். ம்.
நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் என்ன நினைக்கிறார் என்றால், உள்ளபடியே நான் கருதுகிறேன், இந்த மாதிரி வெள்ளம் வர வேண்டும், அழிவு வர வேண்டும்.
ம்.
அழிவு வந்தால் ஆறாயிரம் ரூபாய் தருகிறேன், நிவாரணப் பொருளை தருகிறேன், ஓட்டை எங்களுக்கு போட்டுருங்க.
ம். இல்ல அது
அழிவை மாற்ற வேண்டும் என்கிற எண்ணம் இல்லை, அழிவை முதலாக ஆக்க வேண்டும்.
ம், ம்.
ஆட்சியிலே வருவதற்கு வாக்குகளை எண்ணி கொடுப்பதற்கு அவற்றை முதலீடாக ஆக்க வேண்டும் என்கிற சிந்தனை இருக்கிற வரை இந்த நாடு வெள்ளத்திலே இருந்து அல்லது பஞ்சத்திலே இருந்து மீள முடியுமா?
கண்டிப்பா வாய்ப்பில்ல.
நீங்கள் பார்க்கிறீர்கள், இந்தோனேஷியா பன்னிரண்டாயிரம் தீவுகளை கொண்டது.
கண்டிப்பா.
எல்லா தீவுகளிலும் எரிமலைகள் இருக்கின்றன, அடிக்கடி வெள்ளச்சேதங்கள் ஏற்படுகின்றன.
ம்.
என்றாலும் அது எழுந்து நிற்கிறது. அதை போல உலகத்திலேயே அதிகமான இயற்கை உட்பாதகங்களுக்கு அடிக்கடி ஏற்படுகிற ஒரு நாடு என்றால் ஜப்பான் நாடு.
ஜப்பான். ஆமா.
ஆனால் அந்த ஜப்பான் நாடு இன்றைக்கு உலகத்தினுடைய வல்லரசுகளில் ஒன்றாக திகழ்கிறது.
ம், ம்.
ஹிரோஷிமா, நாகசாகி அணுகுண்டு வெடிப்பின் மூலம் அழிக்கப்பட்ட நாடு இன்றைக்கு எழுந்து நிற்கிறது.
கண்டிப்பா.
ஆனால் இங்கே அப்படிப்பட்ட ஒரு பெரிய அழிவுகள் எதுவும் வரவில்லை.
ம், ம்.
நீங்கள் உள்ளபடியே திட்டமிட்டு நம்முடைய முன்னோர்கள் செய்த அந்த வசதிகளை நீங்கள் தொடர்ந்து காப்பாற்றி இருப்பீர்களானால், நீங்க பாருங்க, கன்னியாகுமரியில இருந்து இந்த சென்னை வரை, இன்னும் திருப்பதி வரை பார்க்க போனீர்கள் என்றால், நம்முடைய முன்னோர்கள் ஒரு ஏரிக்கு பின்னால் இன்னொரு ஏரி, இன்னொரு ஏரிக்கு பின்னால் இன்னொரு ஏரி என்று மழை வெள்ளத்தை சேதாரம் ஏற்படுத்தாத அளவுக்கு தேக்கி அவற்றை உபயோகிக்கின்ற விஞ்ஞான முறையை அன்றைக்கே நம்முடைய உழவர்கள் கையாண்டிருக்கிறார்கள், நம்முடைய மூதாதையர்கள் கையாண்டிருக்கிறார்கள்.
ம். ஆமா. ம்.
நான் முதலிலேயே சொன்னேன், தொண்டமானுக்கு இளந்திரையன் என்ற ஏ பெயர் ஏன் ஏன் ஏற்பட்டது என்றால், அவனுடைய நாட்டில எங்கு பார்த்தாலும் ஏரிகள், ஏரிகளில் அந்த அலைகள் எழுந்து கொண்டே இருக்கும்.
கண்டிப்பா.
இது பெருந்திரை, அது இளந்திரை.
ம்.
அந்த நிலையை ஏற்படுத்தியதனால் அவனுக்கு இளந்திரையன் என்ற பெயர் வந்தது.
ம்.
ஆனா நீங்க என்ன செய்றீங்க? இன்னைக்கு அந்த இடத்துல போய் விமான நிலையத்தை போடணும்னு விவசாயிகளை வெளியேற்றிக் கொண்டிருக்கிறீர்கள்.
ம், ம்.
அதுவும் குண்டர் சட்டத்தின்படி நிலங்களை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று ஆர்ப்பாட்டம் செய்கிறவர்களை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்ன செய்கிறது?
ஆமா.
குண்டர் சட்டத்தின்படி கைது செய்கிறது.
ம்.
அவர்கள் என்ன குண்டர்களா? தாங்கள் வாழ்ந்த நிலத்தை, தங்களை பிறப்பித்த நிலத்தை காப்பாற்ற வேண்டும் என்று போராடுகிறார்கள். நான் கேட்கிறேன், விமான நிலையம் என்னையா அங்கதான் வரணுமா?
ம், ம்.
சென்னை விமான நிலையம் இருக்கிறது. சென்னை விமான நிலையத்துக்கு பக்கத்திலேயே பரங்கி மலையில இராணுவ முகாம் இருக்கிறது.
ம்.
அந்த இராணுவ முகாம் நூறு நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலத்துல இருக்குது. இராணுவ முகாத்தை எங்கேயும் கொண்டு போய் போடலாம். அந்த இராணுவ முகாம் இருக்கிற இடத்துல இன்னொரு சர்வதேச விமான நிலையம் கொண்டு வரலாமா இல்லையா?
கண்டிப்பா.
ஏன் பரந்தூரை நீங்க ஆக்கிரமிக்க வேண்டும்?
ம்.
அது விளைநிலங்கள் இல்லையா? அந்த விளைநிலங்களை ஏன் ஆக்கிரமிக்க வேண்டும்?
ம், ம்.
தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதாரத்தை குலைக்கக்கூடிய நிலை அல்லவா? நான் கேட்கிறேன், இன்றைக்கு மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டினுடைய காவிரி படுகை இருக்கிறது அல்லவா, டெல்டா பிரதேசம் என்று சொல்லப்படுகிற அந்த டெல்டா பிரதேசத்துல நீங்கள் பெட்ரோலியம் கண்டுபிடிப்பதற்காக அங்கங்கே கிணறுகள் தோன்றுகின்றன.
ஆமா. ம். ம், ம்.
இந்த கிணறுகளை தோன்றுவதன் மூலம் கடல் தண்ணீர் உன்னிய உள்ளே வருகிறது.
ஆமா.
தமிழ்நாட்டினுடைய டெல்டா பிரதேசம் நெற்களஞ்சியம் பாழ்படுத்தப்படுகிறது. அதற்கு உள்ளே வருவதற்கு முதல்ல கையெழுத்திட்டது யாரு? துணை முதலமைச்சராக இருந்த இதே ஸ்டாலின் அவர்கள் தான்.
இந்த ஸ்டாலின் தான்.
அப்போ இன்னைக்கு அவனை வரைச்சு, அதாவது தலையை கொடுத்து விட்டு அவன் சிறைக்கிறானேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? முட்டையடிக்கிறானேன்னு சொன்ன அர்த்தம். நீ தானே தலையை கொடுத்த, நீ தானே முதலில் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் யார், கண்டிக்கப்பட வேண்டியவர்கள் யார்?
ஆமா. ஆமா. ம்.
நீங்க அந்த ஒப்பந்தத்துல கையாள கையெழுத்திடாமல் இருந்திருந்தால் காவிரி டெல்டா எண்ணெய் எடுக்கிற பகுதிகளாக மாறி இருக்குமா? இன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் போராடி கொண்டிருக்கிறார். என்ன காரணம்னா தமிழக விவசாயமே குலைந்து விடும்.
ம், ம்.
ஆனா மத்திய அரசாங்கம் ஏன் அப்படி செய்கிறது? காவிரியை கன்னடர்களுக்கே உரிமையாக்க வேண்டும். மத்திய அரசாங்கம் மிக மிக தீர்க்கதரிசனமாக தொலைநோக்கோடு பாடுபடுகிறது.
ம், ம்.
ஏன் என்று கேட்டால், இன்றைக்கு சனாதனம் என்று சொல்லுகிறார்கள். நம்முடைய ஆளுநர் கூட சொல்லுகிறார் அடிக்கடி சனாதனம் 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 என்று சொல்லுகிறார்கள்.
ஆ. சரி.
இந்த சனாதனத்துல அதற்கு எதிராக இருப்பது ஒரு பண்பாடு இருக்கிறது என்று ஒரு தொடர்ச்சியான தொன்று தொட்ட வரலாறு இருக்கிறது என்றால் அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த வரலாறு இருக்கிறது.
ம், ம்.
ஏன் என்று கேட்டால், அந்த காலத்திலே இருந்து மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே இருந்து ஒரு தொடர்ச்சியான வரலாறு நமக்கு இருக்கிறது. இந்த வரலாறு இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் கிடையாது.
கண்டிப்பா.
வந்தவர்களுடைய வரலாறு தான் இருக்குது. ஆரியர் இருந்தால் அவர்கள் வெளியே இருந்து வந்தவர்கள், அவர்களுடைய வரலாறு தான் இருக்கிறதே தவிர இந்த மண்ணினுடைய வரலாறு என்பது தமிழர்களுடைய வரலாறு.
ஆமா. ம்.
அந்த வரலாற்றை கொண்ட தமிழர்களை இந்த மாநிலத்திலிருந்து அவர்கள் தானாக வெளியேற மாட்டார்கள்.
ம்.
வெளியேற்ற வேண்டும் என்றால் நஞ்சை கொளிக்கும் தஞ்சையை பஞ்சைமாக்க பஞ்ச பிரதேசமாக ஆக்க வேண்டும்.
ஆமா.
அதற்கு நிலத்தடி நீர் இல்லாமல் ஆக்க வேண்டும். காவிரி கன்னடர்களுக்கே உரிமையாக்க வேண்டும் என்று நடுவண் அரசு, அது மன்மோகன் சிங் அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இந்திரா காந்தியினுடைய அரசாங்கம் இருந்தாலும் சரி, நீ ஜவஹர்லால் நேரு, உலக அமைதிக்கே பாடுபட்ட ஜவஹர்லால் நேரு அரசாங்கமாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டை பழிவாங்குவதிலே நடுவண் அரசு குறியாக இருக்கிறது என்பதை நாம் நினைத்து கொள்ள வேண்டும்.
ஆமா. ம். கண்டிப்பா.
ஏன் என்று கேட்டால், இது மட்டும்தான் சனாதனத்திற்கு எதிரான பண்பாடுகள் பழக்க வழக்கங்களை கொண்ட ஒரே ஒரு மாநிலமாக தமிழ்நாடு தான் இருக்கிறது.
ம், ம்.
இப்போ ஆந்திராவோ இல்லை, கர்நாடகாவோ இல்லை, கேரளாவோ இல்லை.
கண்டிப்பா. ம்.
ஆனால் தமிழ்நாடு தான் ஒரு தனி வரலாற்றை கொண்ட ஒரு பண்பட்ட நிலமாக இருக்கிறது. எனவே இந்த தமிழ்நாட்டிலிருந்து மக்கள் வெளியேறிவிட்டால் ஜனாத சனாதனத்தை காப்பாற்ற முடியும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள்.
ம். ம், ம்.